Welcome guys, நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா Naruto X Free Fire collaboration பற்றி தான் பார்க்க போகிறோம். புதுசாக யாரும் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Welcome guys, நம்ம Naruto X Free Fire கொலாபரேஷனை பற்றி பார்க்கலாம். அது ஃப்ரீ ஃபயர் அஃபிஷியலாக இப்போ சொல்லிட்டாங்க 2025ல் தான் வரும்னு. அதுக்கான பேனரு அஃபிஷியலாக அவங்களே விட்டுருக்காங்க பாருங்கள். 2025ன்னு மேலே போட்டிருக்கு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ ஃபயரில் ஐம்பது இடத்துலையும் பேனர் நட்டிட்டானுங்க, ஒன்றுமே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். எல்லா பக்கமும் வச்சுட்டாங்க. அது மாதிரி இல்லாமல் லாபி எல்லாம் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும்னு நம்மளே எடிட் பண்ணது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இதே மாதிரி ஃப்ரீ ஃபயர் வந்துச்சுன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ண first video Naruto X Free Fire மேக்ஸை பற்றி தான் போட்டிருக்கோம். ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ் கிரிக்கெட் கொலாபரேஷனான நருட்டோ கையில் எடுத்தது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. ஏற்கனவே அவங்களோட நெட்வொர்க் எல்லாம் டவுனில் கிடக்கு. இப்போ வந்து நருட்டோவை கொலாபரேஷன் பண்ணாங்கன்னா அவங்க க்ரோத்து மேலே போகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நருட்டோ கொலாபரேஷன் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சீக்கிரம் வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். 2025 இன்னும் 6 மாதம் கிட்ட கிடக்கு. அது தான் பார்க்க வேண்டிய இருக்குது. இப்போவே விட்டுருந்தாங்கன்னா பசங்க எல்லாம் டாப் அப் பண்ணி தீர்த்து அள்ளியிருப்பாங்க. Minato, Obito, Uchiha, Itachi Uchiha, Madara Uchiha எல்லாத்தையும் கொண்டாந்து உள்ளே சொருவி ரசிகான கிரைனேட்டாகவும் நருட்டோ க்ளோவாலி எல்லாமே உள்ளே வந்துடும். கைஸ், ஃபஸ்ட் தடவை பார்க்குறீங்க நம்ம வீடியோஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.